Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு ராசி பலனாக மிதுன ராசிக்கு ஆவணி மாதம் பிறப்பு எப்படி இருக்கும், இந்த ஆவணி 31 தேதி வரைக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன செய்தால் நன்மை நடக்கும் என்பதற்காக இந்த ஒரு மாத கால பலன் என்று எடுத்துக்கலாம். அதாவது மிதுன ராசிக்காரங்கள் எப்பொழுதுமே அவங்களோட செயல்பாடுகள் மற்றவர்களை வியர்க்க வைக்கும் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லை. அவங்க வந்து ஒரு செயல்பாடு மிக்கவர்களாக எப்பொழுதும் இருப்பார்கள். இப்போ இந்த ஆவணி மாதம் என்று பார்க்கும்போது அவங்களுக்கு ராசியோட அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் 3இல் போய் வக்கரம் பெற்றுள்ளார். வக்கரம் பெற்று ரிவேஸ் ஆகி உள்ளார் அப்படிங்கிற ஒரு தன்மை. சூரியனோட நெருங்கிய பாகியில் தான் இருப்பார். அப்போ சூரியன் 3இல் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு தன்மையும் முயற்சி ஸ்தானங்கள்லாம் வெற்றி அடையக்கூடிய தன்மையா இருக்கிறனால லக்னாதிபதிக்கு கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக எடுக்கணும். ஏன்னா ஒரு வக்கரம் பெற்று ஒரு கிரகம் லக்னாதிபதி ராசியாதிபதி வக்கரம் பெற்று இருந்தாவே ஒரு முறைக்கு இருமுறை மூணு முறையாச்சு முயற்சி எடுத்தாதான் வெற்றி பெற முடியும். ஒரு காரியத்தில் வந்து சக்சஸ் ஆகும் என்று சொல்லலாம். அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள், இந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு அதிக தன விரயங்களை அதிக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா தனாதிபதியாக வரக்கூடியவர் சந்திர பகவான் வந்து விரயாதிபதியோட சாரத்தை பெற்று ஏழில் போய் உட்காந்துட்டார் உங்க ராசிக்கு. அப்ப தன விரயத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி 12ல இருக்கனால உங்களுக்கு கலசரம் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய மூலியமாக விரயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறனால் நீங்க இந்த காலகட்டத்தில் ஒரு ஒப்பந்தங்கள்லாம் போட்டு கையெழுத்து போடாமல் பார்ட்னர்ஷிப் சேர்த்தாமல் இருப்பது, ஒரு நண்பர்களை நம்பி ஏமாறாமல் இருப்பதெல்லாம் நல்லதுங்க. ஏன்னா அந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு நண்பர்கள்னால உங்களுக்கு வந்து பண விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அவங்களால ஒரு மன ரீதியான ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஏழாம் இடங்கிறதே ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுக்கிற ஒரு தொழில் ஏதாச்சும் நீங்கள் பார்ட்னர் போட்டு இந்த காலகட்டத்தில் ஒரு ஆவணி மாதம் விநாயகருக்கு உகந்த மாதம் அப்படின்னு ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு மாதத்தில் இந்த மாதம்லாம் இருக்குங்க. அதில் நீங்கள் ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு செஞ்சீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு விரயத்தை கொடுத்துற காலகட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமுடன் செயல்பட வேண்டும். ஏன்னா உங்களுக்கு இந்த ஒரு மாத காலங்கள் ஒரு ஸ்தானங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசியாதிபதி வீக்காக இருக்கார். ராசியாதிபதி வீக்காக இருந்தாவே ஒரு சிறப்பு இல்லைன்னு அர்த்தம். அப்போ 12ஆம் இடமும் உங்களுக்கு சுப விரயத்தை அதிகம் ஏற்படுத்துது. அப்போ நீங்கள் சுப விரயத்தை பண்ணுவது ஒரு நல்லதுன்னு வச்சுங்களேன். அதாவது குடும்பத்துக்காக சுப விசேஷங்கள், சுப விரயங்கள், ஒரு பொருள் வாங்குவது, உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்குவது, இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அப்போ நம்ம வேற ஏதாச்சும் செஞ்சோமா நமக்கு விரயத்தை காட்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே எதையும் ஒரு அலசி ஆராயக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு எப்பொழுதும் உண்டுங்க.
ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி தான் இதையும் செய்வாங்க. ஏன்னா அந்த அந்த ராசியோட தன்மையாக தான். அப்போ அந்த கிரகம் ராசி அதிபதியோட கிரகம் சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால ஒரு சிறப்பு இல்லாத போச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா சூரியனோட நெருங்கிய பாகியில் இருக்குது. நெருங்கிய பாகியில் இருக்கிறதுனால அது வாங்கின சாரமும் ஒரு சிறப்பு இல்லை. அப்ப நமக்கு சுக பாதிப்பு உண்டாக்குது. சுக வண்டி வாகனத்தினால் ஒரு வாகனம் இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு ஏதாச்சும் ஒரு இடம் இந்த மாதிரி இதுல இல்லை செலவுகளை, தேவையில்லாத செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால நீங்க இந்த மாசத்தில் ஒரு கவனமுடன் செயல்படுவது நல்லது. அதே மாதிரி ஆவணி மாதம் என்றாவே சூரியன் வந்து சிம்மராசியில் பயணிப்பார். ஆவணி என்றாவே விநாயகருக்கு உகந்த மாசங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய ஒரு மாதமே இந்த ஆவணி தான். அப்ப இந்த ஆவணி மாதத்தில் நீங்க விநாயகரை வழிபடும் போது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தடைகள், தாமதங்கள், உங்களுக்கு வரக்கூடிய ஒரு செலவினங்கள், தேவையில்லாத ஒரு இதெல்லாம் வர்றதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு தவிர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கனால, ஏன்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமும் உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கார். சனி பகவானும் வக்கரத்தில் இருக்கார். 10ல் ராகு இருக்கார். அலைச்சலை கொடுப்பார். தொழிலை நிறைய பார்க்க சொல்லுவார். அது இதுன்னு ஒண்ணுக்கும் மேற்பட்ட ஒரு தொழிலை பார்க்கக்கூடிய தன்மை 10ல் இருக்கிற ராகு வந்து இதெல்லாம் செய்வாருங்க. அலைச்சல் அதிகம் கொடுப்பாரு. இந்த 4ஆம் இடம் மனசுங்கிற ஒரு பாவம், அது சிறப்பு இல்லாம இருக்குது. அது ஒரு தெளிவு நிலையில் இருந்தால் தான் நீங்க எது செஞ்சாலும் தெளிவா இருக்கும். அப்ப இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவில்லாத ஒரு மாதமாக ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தி கொண்டே மனதளவில் குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய இருக்கனால அப்ப நம்ம அந்த காலகட்டத்தில் அமைதியா இருப்பது ஒரு சிறப்பை தரும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு இந்த மாதத்தில் செய்வது மிக சால சிறந்தது நண்பர்களே. அதனால மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு விநாயகர் வழிபாடு இந்த மாதத்தில் செய்வது எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்லது. இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் சிறப்பை தரும். ஏன்னா நமக்கு ஒரு காரிய தடை ஏற்படுதுன்னா அதுக்கு விநாயகரை வழிபட்டு போகும்போது அந்த காரிய தடை நடக்காது. நம்ம முயற்சிகள் ஒண்ணுக்கு மேற்பட்டு தோல்வியாகும்னா அந்த முயற்சி சக்சஸ் ஆகிறதுக்கு விநாயகர் வழிபாடு சிறப்பை தரும். இந்த மாதிரி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பை தரும் நண்பர்களை. இதை நீங்க மறந்து விடாதீங்க. மறந்து இருந்து விடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு காரிய தடை தாமதத்துக்கு இந்த வழிபாடு மிக முக்கியமாகும் நண்பர்களே. அதனால மிதுன ராசிக்காரங்கள் எப்பொழுதும் ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் பல விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு நல்ல நண்பர்கள் நிறைய பேர் இதில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருக்காங்க. அதனால ஷேர் மார்க்கெட்ல அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுங்க. கொடுக்கல் வாங்கலிலும் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க அனைத்து இந்த ராசிக்காரங்க அனைவருமே இந்த சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு நான் சொன்னது இந்த மாசத்துல உங்களுக்கு கரெக்டாக நடந்திருக்குதா இல்லை நடக்கலையா அப்படிங்கிறத உங்களோட கருத்தை நடந்ததை சொல்லுங்க. நடக்கலைன்னா நடக்கலைன்னு சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இது சொல்லும் போது நான் அடுத்த மாதத்துக்கு உங்களுக்கு ராசி பலன் சொல்லும் போது இன்னும் எனக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்கும்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா உங்களோட கருத்துகள் எனக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது நண்பர்களே. வாழ்க வளமுடன்.